மதிப்புமிக்க மா மாண்புமிகு நீதியரசர் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்களின் சேவை நலன் பாராட்டு விழாவில் எனக்கென்ன வேலை என்று நீங்கள் நினைக்கலாம். என்னை நான் அறிமுகம் செய்வதென்றால் நான் இந்த மேடையில் ஒரு முன்னாள் தமிழ் அரசியல் கைதியின் மகளாகவே நிற்கின்றேன். என் மூன்றரை வயதில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கு உதவியதாக குற்றம் சாட்டப்பட்டு என் அப்பா பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பதினாறு ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பொது மன்னிப்பின் பெயரில் விடுதலை செய்யப்பட்டார். ஓர் சிறை கைதியின் அவலம் மற்றும் அவர்களின் குடும்பங்கள் முகங்கொடுக்கும் பிரச்சனைகள் பற்றி யார் அறியாவிட்டாலும் ஓர் நீதிபதி நன்றாக அறிந்திருப்பார். அதே போன்று ஓர் நீதிபதி எப்படி கடமையாற்றினார் என்று நிச்சயமாக கைதியின் குடும்பத்திற்கும் கைதிக்கும் மிக நன்றாக தெரிந்திருக்கும். அந்த வகையில் நான் அறிந்ததை உங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவே இங்கு வந்துள்ளேன். தமிழ் அரசியல் கைதிகள் கைதாகி விளக்கமறியலில் இருக்கின்ற போது அவர்களின் குடும்பங்கள் குற்றப்புலனாய்வு துறையினரின் சந்தேக பார்வைக்கு இலக்காவது வழமை. அதன் விளைவாக பல விசாரணைகளுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் திடீர் சுற்றி வளைப்புகளுக்கும் கைதிகளின் குடும்பங்கள் முகம் கொடுப்பதுண்டு. அது மட்டுமின்றி தென்னிலங்கை சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதிகளை பார்வையிடுவதற்காக செல்லும் குடும்பத்தினர் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள் எண்ணிலடங்காதவை. மொழி பிரச்சனை, அச்சுறுத்தல், பயம், வழிப்பறிகள், பயணச் செலவு என்று பல. போர் நடந்த காலத்திலும் அதன் பின்னரான காலத்திலும் சிங்கள பிரதேசத்துக்குள் வடக்கு கிழக்கு முகவரி கொண்ட அடையாள அட்டையுடன் ஒருவர் சோதனை சாவடியை தாண்டி செல்வதே மிகப்பெரிய சவால்தான். இவை அனைத்தையும் கருத்தில் கொண்ட நீதிபதி ஐயா வழமைக்கு மாறாக தத்துணிவோடு முடிவெடுத்தார். அனுராதபுரம் போன்ற வெளிச்சிறைச்சாலைகளில் இருந்து வழக்கிற்காக கைதிகளை வவுனியா நீதிமன்றத்திற்கு கொண்டு வரும் வேளை வவுனியா சிறைச்சாலையில் வைத்து அவர்களின் உறவினர்கள் கைதிகளை பார்க்கவும் அவர்களுக்கான அடிப்படை தேவைக்கான பொருட்களை குடும்ப கொடுப்பதற்கும் அனுமதிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். அந்த உத்தரவின் பயனால் நானும் பல தடவை முன்பள்ளி சென்றுவிட்டு புத்தக பையுடன் சென்று வவுனியா சிறைச்சாலையில் அப்பாவை பார்த்திருக்கின்றேன். அப்பா கைவிலங்கோடு சிறைச்சாலை பேருந்தில் ஏறி கைகாட்டி விட்டு போன நாட்களும் இன்னும் என் நினைவில் இருக்கின்றன. இனவாதம் ஆழமாக வேரூன்றியுள்ள எம் நாட்டில் ஓர் நீதியரசர் துணிவோடு தன் கடமையை சரிவர செய்வதென்பது எவ்வளவு கடினம் என்று நாம் அறிந்திருப்போம். அதற்கு உதாரணமாக இலங்கையின் முதல் பெண் உச்ச நீதிமன்ற நீதிபதி சிராணி பண்டாரநாயக்கா இருக்கின்றார்.
குறிப்பிட்ட ஓர் அரசாங்கத்தின் தீர்மானிக்கப்பட்ட தீர்ப்பை நீதிமன்ற தீர்ப்பாக சொல்லவில்லை என்பதற்காக வலுக்கட்டாயமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அவ்வளவு ஏன், இரண்டு வருடங்களுக்கு முன் குருந்தூர் மலை விவகாரத்தில் முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி திரு சரவணராஜா அவர்களுக்கு என்ன நடந்தது என்று நாம் அறிவோம். நம் நாட்டில் நேர்மையாக பணி செய்யும் நீதிபதிகளுக்கு கிடைக்கும் கிடைக்கும் சன்மானம் தொடர் இடமாற்றம், கட்டாய பணி நீக்கம், பதவி உயர்வு மறுப்பு மற்றும் அச்சுறுத்தல்களே. இவற்றையும் கடந்து எம் நீதிபதி ஐயா போன்ற ஒரு சிலர் மட்டுமே நேர்மையாக இவ கடமையாற்றுகின்றார்கள். ஓர் நீதிபதியாக வழக்கை சரியாக விசாரித்து தீர்ப்பு வழங்கியதுடன் தன் கடமை முடிந்து விட்டதென்று எம் நீதிபதி ஐயா நினைக்கவில்லை. உங்களில் பலர் அறிந்திருக்க முடியாத ஒரு விடயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் அப்பா தென்னிலங்கை சிறையில் இருந்த காலத்தில் போராட்ட களத்தின் போராட்ட களத்தில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களுக்கு இறக்கங்கள் சிறைக்குள் பிரதிபலிப்பதுண்டு. அந்த வேளை சிறை கைதிகளுக்குள் இனக்கலவரங்களும் அதன் விளைவாக பல உயிரிழப்புகளும் தமிழ் கைதிகள் மீதான அத்துமீறல்களும் நடப்பதுண்டு. அப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கும் போது தமிழ் அரசியல் கைதிகள் உடனடியாக தாங்கள் மறைத்து வைத்து பயன்படுத்தும் தொலைபேசி மூலம் சட்டத்தரணி திரு அண்டன் புனிதநாயகம் அவர்கள் ஊடாக அந்த தகவலை உடனே நீதிபதி ஐயாவிற்கு தெரிவிப்பார்கள். அவர் சற்றும் தாமதிக்காமல் கொழும்பிலுள்ள சிறைச்சாலை தலைமையகத்திற்கு தொலைபேசி அழைப்பெடுத்து உடனடியாக கைதிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள் என்று உத்தரவிட்டு பல சிறை இனக்கலவரங்களை தாக்கத்தை குறைத்திருக்கின்றார். இவற்றையும் மீறி சில சில சிறை கலவரங்களும் உயிரிழப்புகளும் நடந்தேறியமை உலகம் அறிந்ததே. ஓர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒரு படியை கடக்க வேண்டுமெனில் நீதிபதி, அரச சிறப்பு சட்டத்தரணி, சாட்சிகள், சந்தேக நபர் இப்படி அனைவரும் குறித்த நாளில் சமூகமளித்தால் மட்டுமே அன்ற ஒரு படியை அந்த வழக்கு கடக்கும். இப்படி அனைவரும் வருவதென்பது மிகவும் கடினம். அந்த வேளைகளில் நீதிபதி ஐயா போன்ற ஒரு சிலர் மட்டுமே சில தவணையின் பின்பும் வருகை தராத தர தரப்பிற்கு பிடியாணை பிறப்பித்து அந்த வழக்கை துரிதமாக்கி தீர்ப்பை நோக்கி நகர்த்துகின்றனர். நாங்கள் இங்கு பேசிக்கொண்டிருக்கும் இவ்வேளையும் இரண்டு தமிழ் அரசியல் கைதிகள் பதினாறு ஆண்டுகளாக விளக்கமறியல் கைதிகளாக சிறையில் இருக்கின்றார்கள். இனிமேல் வரப்போகும் தீர்ப்பு அவர்களின் இந்த பதினாறு வருடகால வருட சிறை வாழ்வை கணக்கில் கொண்டு வழங்கப்படுமா என்றால் இல்லை. இந்த இடங்களில் தான் வடக்கு நீதிமன்றங்களும் தெற்கு நீதிமன்றங்களும் இருவேறு துருவங்களாக செயல்படுகின்றன.
கடந்த வாரம் பிரித்தானியாவில் நடைபெற்ற உங்களின் சேவை நலன் பாராட்டு விழாவை நான் அப்பாவுடன் நேரலையில் பார்த்து கொண்டிருந்தேன். ஐயா, நீங்கள் பேசிய போது கண் கண்கலங்கி சொன்னீர்கள், நான் நீதித்துறையை நேசித்தேன், ஆனால் என்னால் இன்னும் நான்கு ஆண்டுகள் பணியாற்ற வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று. நான் அப்பாவை உடனே உடனே கேட்டேன், அப்பா பிரான்சில் எப்ப நடக்குது, நானும் உங்களோட வாரன் என்று. அதற்கு காரணம், நானும் நீதித்துறையை நேசித்தவள். முன்பள்ளி சென்ற காலத்தில் தொடங்கி அப்பாவை பார்ப்பதற்காக அடிக்கடி சிறை அடிக்கடி சிறைச்சாலைக்கும் நீதிமன்றத்திற்கும் வழக்கறிஞர் ப வழக்கறிஞர் பணிமனைக்கும் செல்வது வழக்கம். அன்று தொடங்கி சட்டப்படிப்பிலும் அந்த க கருப்பாடையிலும் ஓர் ஈர்ப்பிருந்தது. அப்பாவின் சிறைவாசம் நீள நீள என் ஈர்ப்பு லட்சியமாக மாறியது. பின் சூழ்நிலை காரணமாக புலம்பெயர்ந்த பின்னர் மொழித்தடையை தாண்டி என்னால் என் கல்வியை தொடர முடிந்தது. ஆனால் சட்டப்படிப்பை நோக்கி போக முடியவில்லை. நான் எத்தனை உயரம் தொட்டாலும் என் ஆழ்மனதில் நான் வழக்கறிஞராகவில்லை என்ற ஏக்கம் என்றும் இருக்கும். ஆதலால் என்னால் உங்களின் கண்ணீரின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. ஐயா, உங்களை வாழ்த்துவதற்கு எனக்கு வயதில்லை. நீங்கள் இத்தனை ஆண்டுகள் உங்கள் கடமையை நேர்மையாக புரிந்து எம்மினத்தின் மரியாதையையும் அன்பையும் பெற்றுவிட்டீர்கள். இனி எங்கள் இனத்திற்கான சேவையை தொடர நீங்கள் எம் எம் தமிழினத்தின் நற்திசை காட்டியாக இருக்க வேண்டும் என்பது என் போன்ற அடுத்த சந்ததியினரின் பேரெதிர்பார்ப்பாகும். சேவை நலன் பாராட்டு விழாவிலும் வந்து மீண்டும் கோரிக்கை வைக்கின்றேன் என்று நினைக்காதீர்கள். ஐயா, என் அப்பா விடுதலை ஆகிவிட்டார். ஆனால் இன்னும் பத்து தமிழ் அரசியல் கைதிகள் சிறையிலேயே வாடுகின்றார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள் முன்வந்து கதைத்தால் அலம்புகின்றாள், அனுதாபம் தேடுகின்றாள் என்கின்றார்கள். நான் அனுதாபம் தேடவில்லை. என் குடும்பம் அனுபவித்த அதே வலியை இன்று இன்று வரை பல குடும்பங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக குரல் கொடுங்கள் என்றுதான் நான் கேட் வேண்டி நிற்கின்றேன். ஐயா, ஒரு தமிழ் அரசியல் கைதியின் நிலையையும் அவர்களின் குடும்பங்கள் படும் அவலத்தையும் நீங்கள் நிச்சயமாக அறிவீர்கள். நீங்களாவது உலகிற்கு எடுத்துச் சொல்லுங்கள் ஐயா. அப்படியாவது எம்மினம் அவர்களை கண்டுகொள்ளட்டும். போர்க்களத்தில் எத்தனையோ போராளியையும் அப்பாவி பொதுமக்களையும் இழந்து விட்டோம். இன்று சர்வதேசத்திடம் நீதி கோரி கையேந்தி நிற்கின்றோம். ஆனால் இன்று எம் கண்முன்னே பத்து உயிர்கள் தங்கள் சத்தான வாழ்நாளை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று நாம் என்ன செய்கின்றோம்? என்ன செய்ய போகின்றோம்? அவர்களையும் உயிரற்ற உடல்களாக மீட்டு இறுதி ஊர்வலம் கொண்டு செல்ல போகின்றோமா?
இறுதியாக ஐயா, உங்களிடம் ஒன்றை பகிர விரும்புகிறேன். நீங்கள் பல ஆண்டுகள் வவுனியா நீதிமன்றத்தில் கடமையாற்றி இருக்கிறீர்கள். ஆதலால் உங்களுக்கு மிக நெருக்கமான பல நினைவுகள் அங்கிருக்கும். ஆனால் என் மனதில் பதிந்திருக்கும் நினைவு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வைகாசி பதினோராம் திகதி வவுனியா உயர்நீதிமன்றத்தில் அப்பாவின் வழக்கு தீர்ப்பிற்கு வந்தது. அப்பா விடுதலையாகி விடுவார் என்ற நம்பிக்கையில் அப்பாவை வீட்டிற்கு அழைத்து வருவதற்காக நாங்கள் சென்றிருந்தோம். தீர்ப்பு நேரம் நெருங்குகின்றது. ஆயுட்கால சிறை தண்டனை என்று ஓர் tamil நீதிபதியின் நாவிலிருந்து தீர்ப்பு உச்சரிக்கப்பட்டது. என் குடும்பமே ஒப்பாரி ஓலமிட்டது. நானும் அழுதேன். காரணம், அம்மாவும் அப்பாவும் அழுகின்றார்கள் என்று. ஏழு வயது பிள்ளைக்கு தெரியுமா தன் அப்பாவின் ஆயுள் முழுவதும் சிறையிலேயே இருக்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டதென்று. என்னை போல் இன்னும் பல பிள்ளைகள் தங்கள் தகப்பனின் விடுதலைக்காக ஏங்கி நிற்கிறார்கள். அருகில் இருக்கும் உங்கள் பிள்ளைகளை ஒரு கணம் மனதில் நினையுங்கள். ஐயா, உங்களை வாழ்த்த வயதில்லை, வணங்கி நிற்கின்றேன்.